எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதிய சோற்றுக்கணக்கு சிறுகதை பகுதி 2. ஒரே ஒரு முறை கெத்தேல் சாஹிப் ஒருவனை அறைந்தார். வெளியூர்காரி ஒருத்தி சாலையில் மல்லி மிளகு சீரகம் புடைத்து கூலி வாங்கும் ஏழைப்பெண், எங்கோ தமிழ்நாட்டு கிராமத்தில் இருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவள் டீ குடித்துக் கொண்டிருந்தாள். அன்று புகழ்பெற்ற சட்டம்பி கரமன கொச்சுக்குட்டன் பிள்ளை ஒரு டீக்கு சொல்லிவிட்டு அந்த பெண்ணை பார்த்தார். என்ன நினைத்தாரோ அந்த பெண்ணின் முலையை பிடித்து கசக்க ஆரம்பித்தார். அவள் அலற ஆரம்பித்ததும் உற்சாக வெறியேறி அவளை அப்படியே தூக்கி கொண்டு ஓரத்து சந்துக்குள் செல்ல முயன்றார். கெத்தேல் சாகிப்பு ஒன்றுமே சொல்லாமல் எழுந்து கொச்சுக்குட்டன் பிள்ளையை ஓங்கி ஓர் அறை விட்டார். சாலை முழுக்க அந்த சத்தம் கேட்டிருக்கும். குட்டன் பிள்ளை காதும் மூக்கும் வாயும் ரத்தமாக ஒழுக அப்படியே விழுந்து பிணம் போல கிடந்தார். கெத்தேல் சாகிப் ஒன்றும் நடக்காதது போல மேற்கொண்டு டீ விற்க ஆரம்பித்தார். குட்டன் பிள்ளையை அவரது ஆட்கள் தூக்கி கொண்டு சென்றார்கள். 18 நாட்கள் ஆஸ்பத்திரியில் கிடந்தவர் பின்னர் எழுந்து நடமாடவே இல்லை. காது கேட்காமலாகியது. தலை எந்நேரமும் நடுங்கிக் கொண்டிருக்கும். அடிக்கடி வலிப்பு வந்தது. 7 மாசம் கழித்து கரமனை ஆற்றில் குளிக்கையில் வலிப்பு வந்து ஆற்றுக்குள் போனவரை ஊதிப்போன சடலமாகத்தான் எடுக்க முடிந்தது. ஒரு மாப்பிள்ளை எப்படி குலநாயரை அடிக்கலாம் என்று கிளம்பி வந்த கும்பலை சாலை மகாதேவர் கோயில் டிரஸ்டி அனந்தன் நாயர்,
போய் சோலி மயிர பாருங்கடி, நியாயத்தை விட்டு கழிச்சா சில சமயம் துலுக்கம் கையால சாவணும்னு இருக்கும், சில சமயம் எறும்பு கடிச்சும் சாவு வரும்
என்று சொல்லிவிட்டார். அவர் சொன்ன பின்னர் சாலை பஜாரில் மறுபேச்சு இல்லை. நான் முதன் முதலாக கெத்தேல் சாஹிப் கடைக்கு சாப்பிட வந்தது 68இல். என் சொந்த ஊர் கன்னியாகுமரி பக்கம் ஒசரவிளை. அப்பாவுக்கு கோட்டாரில் ஒரு ரைஸ் மில்லில் கணக்கு பிள்ளை வேலை. நான் நன்றாக படித்தேன். 11 ஜெயித்ததும் காலேஜில் சேர்க்க வேண்டும் என்றார்கள். அப்பாவின் சம்பாத்தியத்தில் அதை நினைத்து கூட பார்த்திருக்க கூடாது. ஆனால் சொந்தத்தில் ஒரு மாமா திருவனந்தபுரம் பேட்டையில் இருந்தார். ஒரு சுமாரான அச்சகம் வைத்திருந்தார். அவர் மனைவிக்கு தாளக்குடி. எல்லாம் ஒன்றுக்குள் ஒன்றுதான். அப்பா என்னை கைப்பிடித்து கூட்டிக் கொண்டு பஸ் ஏறி தம்பானூரில் இறங்கி பேட்டை வரை நடத்தி கொண்டு சென்றார். நான் பார்த்த முதல் நகரம். தலையில் வைத்த தேங்காய் எண்ணெய் முகத்தில் வியர்வையுடன் சேர்ந்து வழிய கணுக்கால் மேலே ஏறிய ஒற்றை வேட்டியும் பானைக்குள் சுருக்கி வைத்த சட்டையும் செருப்பில்லாத கால்களுமாக பிரமை பிடித்து நடந்து போனேன். மாமாவுக்கு வேறு வழி இல்லை. அவரை சின்ன வயதில் அப்பா தூக்கி வளர்த்திருக்கிறார். யூனிவர்சிட்டி காலேஜில் ஆங்கில இலக்கியம் படிக்கச் சேர்ந்து கொண்டேன். அப்பா மனநிறைவுடன் கிளம்பிச் சென்றார். ஒரு ரூபாயை என் கையில் வைத்து,
வச்சுக்கோ, செலவு செய்யாத, எல்லாம் மாமன் பார்த்து செய்வான் இந்த சுப்பம்மா, உனக்கு இவன் இனிமே மருமகன் மட்டும் இல்ல, மகனுமாக்கும்
என்று சொன்னார். என்று கிளம்பினார். மாமனுக்கு மனம் இருந்ததா என்பது எனக்கு இன்றும் சந்தேகம்தான். மாமிக்கு கொஞ்சம் கூட மனமில்லை என்பது அன்றைக்கு சாயங்காலம் சாப்பிடும் போதே தெரிந்தது. எல்லோரும் அப்பளம் பொரியல் சாம்பாருடன் சாப்பிடும்போது என்னை அழைக்கவில்லை. சாப்பிட்டு முடிந்த பின்னர் அடுப்படியில் ஒரு அலுமினிய பாத்திரத்தில் எனக்கு தண்ணீர் விட்ட சோறு அதிலேயே விடப்பட்ட குழம்புடன் இருந்தது. அவமானங்களும் பட்டினியும் எனக்கு பழக்கம்தான். எல்லாவற்றையும் பொறுத்து போனேன். பொறுத்து போக போக அவை அதிகமாக ஆயின. வீட்டில் எல்லா வேலைகளையும் நானே செய்ய வேண்டும். கிணற்றிலிருந்து குடம் குடமாக தண்ணீர் பிடித்து வைக்க வேண்டும். வீட்டை தினமும் கூட்டி பெருக்க வேண்டும். அவளுடைய இரு பெண்களையும் பள்ளிக்கூடம் கொண்டு சென்று விட வேண்டும். மூத்தவள் ராமலட்சுமி 8ஆம் கிளாஸ். அவளுக்கு கணக்கு சொல்லிக் கொடுத்து அவள் வீட்டு பாடத்தையும் செய்து கொடுக்க வேண்டும். இரவு சமையலறையை கழுவிவிட்டு படுக்க வேண்டும். இவ்வளவுக்கும் எனக்கு அவர்கள் கொடுத்தது திண்ணையில் ஒரு இடம், 2 வேளை ஊறிய சோறும் ஊறுகாயும். எந்நேரமும் மாமி அதிருப்தியுடன் இருந்தாள். வீட்டுக்கு வரும் ஒவ்வொருவரிடமும் என்னை பற்றி புலம்பினாள். நான் உண்ணும் சோற்றால் அவர்கள் கடனாளி ஆகிக் கொண்டிருப்பதாக சொன்னாள். நான் புத்தகத்தை விரிப்பதை பார்த்தாலே அவளுக்கு வெறி கிளம்பி கத்த ஆரம்பிப்பாள். நான் எதையும் அப்பாவுக்கு எழுதவில்லை. அங்கே வீட்டில் இன்னும் 2 தம்பிகளும் ஒரு தங்கையும் இருந்தார்கள். பாதி நாள் ரைஸ் மில்லில் அரிசி புடைப்பவர்கள் பாட்டி கழித்து போடும் கருப்பு கலந்த குருணை அரிசியை கஞ்சியாக காய்ச்சித்தான் குடிப்போம். ஓடைக்கரையில் வளரும் கொடுப்பை கீரை குழம்பைத்தான் என் நினைவு தெரிந்த நாள் முதல் தினமும் சாப்பிட்டு வந்தேன். தேங்காய் கூட இல்லாமல் கீரையை வேக வைத்து பச்சை மிளகாய் புளி போட்டு கடைந்து வைத்த குழம்பு. பல சமயம் பசி வேகத்தில் அந்த மணமே வாயில் நீர் ஊறச் செய்யும். என்றாவது ஒரு நாள் அம்மா துணிந்து நாலனாவுக்கு மத்திச்சாளை வாங்கினால் அன்றெல்லாம் வீடெங்கும் மணமாக இருக்கும். அன்று மட்டும் நல்ல அரிசியில் சோறும் சமைப்பாள். நாள் முழுக்க தியானம் போல மத்தி குழம்பு நினைப்புத்தான் இருக்கும். எத்தனை முயன்றாலும் மனதை வேறெங்கும் செலுத்த முடியாது. அம்மா கடைசியில் சட்டியில் ஒட்டிய குழம்பில் கொஞ்சம் சோற்றை போட்டு துடைத்து பிசைந்து வாயில் போட போனால் அதிலும் பங்கு கேட்டு தம்பி போய் கையை நீட்டுவான். கல்லூரிக்கு ஃபீஸ் கொடுக்க வேண்டியிருந்தது. பலமுறை சுற்றி வளைத்து மாமாவிடம் சொன்னேன். கடைசியில் நேரடியாகவே கேட்டேன்
ஆ, உங்க அப்பாவுக்கு எழுதி கேளு. இங்க தங்கி சாப்பிட மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன்.
என்றார். அப்பாவுக்கு எழுதுவதில் அர்த்தமே இல்லை என்று தெரியும். ஒரு வாரம் கழித்து என்னை காலேஜில் இருந்து நின்றுவிடச் சொல்லிவிட்டார்கள். ஃபீஸ் கட்டிய பிறகு வந்தால் போதும் என்றார்கள். நான் பித்து பிடித்தவன் போல அலைந்தேன்.
தம்பானூரில் ரயில் நிலையத்திற்கு சென்று நாளெல்லாம் இரும்பு சத்தத்தை கேட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தேன். விதவிதமாக 1000 முறை தண்டவாளத்தில் விழுந்து செத்தேன். அப்போதுதான் என்னுடன் படித்த குமாரப்பிள்ளை என்ற மாணவன் ஒரு வழி சொன்னான். என்னை அவனே கூட்டிக் கொண்டு சென்று சாலையில் கே. நாகராஜ பணிக்கர் அரிசி மண்டியில் மூட்டை கணக்கு எழுதும் வேலைக்கு சேர்த்து விட்டான். சாயங்காலம் 5 மணிக்கு வந்தால் போதும். இரவு 12 மணி வரை கணக்கு எழுத வேண்டும். ஒரு நாளுக்கு 1 ரூபாய் சம்பளம். 40 ரூபாய் அட்வான்ஸாக கொடுத்தார். அதை கொண்டு சென்று ஃபீஸ் கட்டினேன். தினமும் வீடு சென்று சேர 1 மணி 2 மணி ஆகும். காலையில் 7 மணிக்குத்தான் எழுந்திருப்பேன். காலேஜ் இடைவெளிகளில் வாசித்தால் தான் உண்டு. ஆனாலும் நான் நல்ல மாணவனாக இருந்தேன். வகுப்புகளில் கூர்ந்து கவனிக்கும் வழக்கம் எனக்கு இருந்தது. நேரம்தான் போதவில்லை. யூனிவர்சிட்டி காலேஜில் இருந்து செக்ரட்டரியேட் வழியாக குறுக்காக பாய்ந்து கரமனை வழியாக சாலை பஜாருக்கு போக 3/4 மணி நேரமாகிவிடும். சண்முகம் பிள்ளை கடைசி கிளாஸ் எடுத்தாரென்றால் 4:30 மணி வரை கொண்டு போவார். நான் போவதற்கு தாமதமானால் பரமசிவம் வந்து கணக்கு பார்க்க ஆரம்பித்து விடுவான். அதன் பின் போனாலும் பிரயோஜனமில்லை. வாரத்தில் 4 நாட்கள் தான் சரக்கு வரும். அதில் ஒரு நாள் போனால் வாரத்தில் கால் பங்கு வருமானம் இல்லாமல் ஆனது போல. முதல் மாதம் எனக்கு பணமே தரப்படவில்லை. வரவேண்டிய 15 ரூபாயையும் பணிக்கர் முன்பணத்தில் வரவு வைத்து விட்டார். நான் காலை எழுந்ததும் மாமி என் முன்னால் ஒரு நோட்டு புத்தகத்தை கொண்டு வைத்து விட்டு போனாள். புரட்டி பார்த்தேன். அது பழைய நோட்டு. நான் வந்த நாள் முதல் சாப்பிட்ட ஒவ்வொரு வேளைக்கும் கணக்கு எழுதப்பட்டிருந்தது. ஒரு வேளைக்கு 2 அணா கணக்கு போட்டு மொத்தம் 48 ரூபாய் என் பற்றில் இருந்தது. எனக்கு தலை சுற்றியது. மெதுவாக சமையலறைக்கு போய், என்ன மாமி இது என்றேன். எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதிய சோற்றுக்கணக்கு
தொடரும்.